ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். நாம் இருவரும் சேரும் சமயம், நம் கைகளிலே வரும் இமயம், நாம் தொட்டது எதுவும் அபயம். இது அன்பால் இணைந்த இதயம், இது அன்பால் இணைந்த இதயம். நாம் இருவரும் சேரும் சமயம், நம் கைகளிலே வரும் இமயம், நாம் தொட்டது எதுவும் அபயம். இது அன்பால் இணைந்த இதயம், இது அன்பால் இணைந்த இதயம். என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, அன்பே ஆருயிரே, என் அன்பே அன்பே ஆருயிரே. ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனால் நீங்கள் ஆவல்ல நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை. கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைகுட்டை. அண்ணன் தமிழ் பாட்டு ஆயிரம் சொல்வேன், ஆடவும் செய்வேன். புன்னகை என்னும் பொன்னகையை தான் முகம் என்னும் வீட்டில் வைப்பேன். உங்கள் மகிழ்ச்சியை பாட்டில் வைப்பேன். விட்டெறிந்த பந்து போல உள்ளம் துள்ளட்டும், பொத்தி பொத்தி வைத்து.
காரைக்கால் நகராட்சியில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக வாரிசுதாரருக்கு வேலை வழங்காமல் அலகழிச்சிட்டு இருந்தாங்க. அதை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு நாஜிம் நானா அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று எங்களுக்காக பலமுறை சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் பலமுறை சிஎம்மிடம், டைரக்டரிடம், செக்ரட்டரியிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களுக்காக வாதாடி பேசி இந்த கருணை அடிப்படையிலான வேலையை வாங்கி கொடுத்துள்ளார். இதற்கு முதலமைச்சரும் முதலமைச்சருக்கும் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் நாஜிம் நானா அவர்களுக்கும், நெருவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு நாக தியாகராஜன் அவர்களுக்கும் இத்தருணத்தில் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்- நிகழ்வை கொண்டாடுவதற்காக எங்கள் எங்கள் குடும்பத்தின் ஒருவரான திரு ஏ.எம்.எச். நாஜிம் நானா அவர்களை அவர் இல்லம் தேடி சென்று அவரிடம் வாழ்த்து பெற்று இனிப்பு வழங்கி, அவர்கள் எங்களுக்கு இனிப்பு வழங்கி, அவர்களுக்கு நாங்கள் இனிப்பு வழங்கி மிக மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டத்தை அவர் இல்லத்தில் கொண்டாடியதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.